வணக்கம் வாசகர்களே. கொல்கத்தாவின் புரோலாக். ஒரு வருஷம் முன்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் பதினெட்டு மாலை நான்கரை மணி. Salt Lake Scholars Point tuition centre. Radhika Sen plus two physics பாடம் எடுத்துக்கொண்டிருந்தாள். வகுப்பறையில் பதினெட்டு மாணவர்கள். கடைசி பெஞ்சில் ரோஹன் மேத்தா. நீளமான கண்கள், உதட்டில் எப்போதும் ஒரு குறும் புன்னகை. பாடம் முடிந்ததும் எல்லோரும் கலைந்து போனார்கள். ரோஹன் மட்டும் நின்றான். டீச்சர், இந்த சாப்டர் புரியல. ராதிகா சிரித்தாள். வா ஸ்டாஃப் ரூமுக்கு. அன்றுதான் முதல் முறையாக அவன் அவள் கையை தொட்டான். அவள் எதிர்க்கவில்லை. மறுநாள் டியூசன் எக்ஸ்ட்ரா கிளாஸ் என்ற பெயரில் தனியாக நடக்க ஆரம்பித்தது. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ராதிகாவுக்கு முப்பத்தி நான்கு வயது. ஹரிஜித் சென்னுடன் பதினோரு வருட தாம்பத்தியம். ரெண்டாயிரத்தி பதிமூணு டிசம்பர் எட்டு திருமண தினம். இடம் கொல்கத்தா கங்கக்கரையில் உள்ள ஒரு பழைய பங்களா. ராதிகா அப்போது இருபத்தி மூன்று வயது. கல்கத்தா யூனிவர்சிட்டியில் ஃபிசிக்ஸ் எம்எஸ்சி முடித்து டியூசன் எடுத்துக்கொண்டிருந்தாள். அரிஜித் இருபத்தி எட்டு வயது. மல்டிநேஷ்னல் கம்பெனியில் ஜூனியர் மேனேஜர். சென்னை கொல்கத்தா அடிக்கடி பயணம். திருமணம் பெற்றோர்கள் பார்த்து முடிவு செய்தது. முதல் பார்வையிலேயே ராதிகாவுக்கு அரிஜித் பிடித்திருந்தான். அமைதி, பொறுப்பு, நல்ல சம்பளம், நல்ல குடும்பம். அரிஜித்துக்கு ராதிகாவின் அழகும் அறிவும் பிடித்திருந்தது. முதல் மூன்று வருடங்கள் ரெண்டாயிரத்தி பதினாலிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு வரை தேனிலவு காலம். இருவரும் சால்ட் லேக் செக்டார் செகண்டில் த்ரீ பிஹெச்கே பிளாட் வாங்கினார்கள். அரிஜித் வாரத்தில் நான்கு நாள் சென்னையில் இருப்பான். வெள்ளி இரவு கொல்கத்தா வந்து ஞாயிறு இரவு திரும்பி போவான். ராதிகா வீட்டில் தனியாக இருந்தாலும் மகிழ்ச்சியாக இருந்தாள். அரிஜித் வந்தால் இருவரும் உணவகம், விக்டோரியா மெமோரியல், தாகூர் வீடு என்று சுற்றுவார்கள். இருவருக்கும் உறவு அடிக்கடி நடக்கும். ராதிகா குழந்தை வேண்டும் என்று ஆசைப்பட்டாள். அரிஜித் இன்னும் கொஞ்ச காலம் வெயிட் பண்ணலாம் என்றான். ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் விரிசல். குழந்தை வரவில்லை. டாக்டரிடம் சென்றார்கள். ராதிகாவுக்கு பிசிஓஎஸ் இருந்தது. சிகிச்சை எடுத்துக்கொண்டாள். அரிஜித் ப்ரமோஷன் வாங்கினான். சென்னையில் தங்க வேண்டிய நாள் அதிகமானது. வாரத்தில் ஐந்து ஆறு நாள் சென்னையில் இருக்க ஆரம்பித்தான். ராதிகா தனிமை உணர ஆரம்பித்தாள். டியூசன் சென்டர் தொடங்கினான். வேலை அதிகமானது. ஃபோனில் அடிக்கடி சண்டை. ராதிகா சொன்னாள், நீ என்னை மறந்துட்ட மாதிரி இருக்குது. ஹர்ஜித் சொன்னான், வேலை ராது, புரிஞ்சுக்கோ.
என்றான். உறவு மாதத்துக்கு ஒரு முறை அல்லது இரண்டு முறைதான். அர்ஜித் வந்தாலும் களைப்பில் தூங்கி விடுவான். ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு கொரோனா காலம், தூரம் அதிகமானது. லாக்டவுனில் அர்ஜித் எட்டு மாதம் சென்னையிலேயே மாட்டிக்கொண்டான். ராதிகா தனியாக இருந்தாள். ஆன்லைன் மூலம் டியூஷன் எடுத்தாள். வீடியோ காலில் கூட அர்ஜித் சரியாக பேசுவதில்லை. மீட்டிங் இருக்கு என்று கட் பண்ணி விடுவான். ராதிகா தனிமையில் மூழ்கினாள். ஃபேஸ்புக்கில் பழைய கல்லூரி நண்பர்களோடு பேச ஆரம்பித்தாள். சிலர் ஃப்ளர்ட் செய்தார்கள். அவள் சிரித்தாள், ரசித்தாள். ஆனால் எல்லை மீறவில்லை. ரோஹனுக்கு அப்போது பதினேழு வயது. தந்தை மருத்துவர், தாய் வக்கீல், ஒரே பிள்ளை. சென்ட் ஜேவியர்ஸ் ஸ்கூல், ஐஐடி கனவு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் ரெண்டு முதல் தொடுதல். டியூசன் சென்டர் ஸ்டாஃப் ரூமில் நடந்தது. அக்டோபர் பதினாலு முதல் உறவு ராதிகாவின் ஃப்ளாட்டில். அர்ஜித் சென்னையில் இருந்த நாள். நவம்பர் முப்பது புதுச்சேரி ட்ரிப். ரோஹன் பெற்றோரிடம் ஸ்கூல் எக்ஸர்சன் என்று பொய் சொல்லி வந்தான். ராதிகா பெற்றோரிடம் டீச்சர் மீட்டிங் என்று சொல்லி வந்தாள். ராக்கி பீச்சில் இருவரும் முழு நெருக்கமாக நின்று புகைப்படம் எடுத்துக்கொண்டார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜனவரி ராதிகா தன் உடலில் மாற்றத்தை உணர்ந்தாள். மார்ச் எட்டு மகளிர் தினத்தன்று கர்ப்பம் உறுதியானது. மார்ச் ஒன்பது ரோஹனிடம் சொன்னாள். ரோஹன் முதலில் சிரித்தான். டீச்சர், நீ ஜோக் பண்றியா? பிறகு பயந்தான். இந்த வயசுல எனக்கு குழந்தையா? நான் என்ன பண்ணுவேன்? ரோஹன் சொன்னான். ராதிகா அழுதாள். நான் உன்னை விடமாட்டேன் ரோஹன். நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கணும் ரோஹன். எனக்கு பதினேழு வயசு தான் ஆகுது டீச்சர், நான் சிறு குழந்தை. ராதிகா சொன்னாள். நீ என் குழந்தைக்கு அப்பாதான். மே மாதம் முதல் ரோஹன் தொடர்பை துண்டிக்க முயன்றான். ராதிகா அவன் வீட்டுக்கு வந்தாள். அம்மாவிடம் எக்ஸ்ட்ரா கிளாஸ் ஃபீஸ் என்று சொல்லி அவனை அழைத்தாள். வாட்ஸ்அப்பில் மிரட்டல் மெசேஜ்கள். நீ என்னை விட்டு போனா நான் உன்னை அம்மா அப்பா கிட்ட எல்லா ஃபோட்டோவையும் அனுப்பிடுவேன். நான் செத்துடுவேன். உன் பேரை சொல்லித்தான் செத்துப்பேன். ரோஹன் இரவு முழுக்க தூங்காமல் அழுதான். ஐஐடி ட்ரீம்ஸ் எல்லாம் சிதறியது. நவம்பர் இருபத்தி நாலு இருபத்தைந்து மாலை நான்கே கால் மணி. ராதிகா மெசேஜ். இன்னைக்கு மாலை ஐந்தரைக்கு வந்துடு, இல்லைனா ஆறு மணிக்கு அர்ஜித் வீட்டுக்கு வந்துடுவேன், எல்லாத்தையும் சொல்லிடுவேன். ரோஹன் ஸ்கூல் பேக்கில் ஒரு கத்தி வைத்திருந்தான். தற்கொலை செய்து கொள்ளலாமா என்று நினைத்து, ஆனால் கையில் எடுத்ததும் பயம் வந்தது. கத்தியை வீட்டிலேயே விட்டுட்டு வந்தான். ஐந்து நாற்பத்தைந்து லிஃப்டில் ஏறினான். கையில் ஒரு பிசிக்ஸ் நோட்டு மட்டும். ஐந்து நாற்பத்தி ஏழு கதவு திறந்ததும் ராதிகா அவனை அணைத்தாள். கண்ணா, நீ வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். ரோஹன் பின்னால் தள்ளினான். டீச்சர், இது லாஸ்ட் டைம், நான் இனிமே வரமாட்டேன். ராதிகா கத்தினாள். நீ என்னை விட்டுட்டு போக முடியாது, என் வயிற்றுல உன் குழந்தை இருக்கு. ரோஹன் சொன்னான். அதை கொன்னுடு.
ராதிகா அறைந்தாள். என் குழந்தையை கொல்றியா நீ? அவள் கழுத்தில் அன்று ஒரு நீல நிற கிரெப்பி ஸ்கார்ப் இருந்தது. ரோஹன் தான் கடந்த பிறந்த நாளுக்கு வாங்கி கொடுத்தது. ஐந்து ஐம்பத்தி ஒன்று. ரோஹன் ஸ்கார்ப்பை இழுத்தான். ராதிகா கண்கள் விரிந்தன. ரோஹன், விட்றா, மூச்சு முட்டுது என்றாள். ஐந்து ஐம்பத்தி மூன்று. அவள் நகத்தால் அவன் கையை பீத்தாள். ரத்தம் வந்தது. ஐந்து ஐம்பத்தைந்து. அவள் கால்கள் உதைத்தன. டீப்பாய் கவிழ்ந்தது. தேநீர் கோப்பை உடைந்தது. ஐந்து ஐம்பத்தெட்டு. அவள் உடல் ஒரு முறை தூக்கி வீசியது. பிறகு அசையவில்லை. ஆறு மணி. ரோஹன் ஸ்கார்ப்பை இன்னும் இறுக்கினான். முப்பது செகண்ட். ஆறு மூன்று. அவன் கைகள் தளர்த்தினான். ராதிகா அசையவில்லை. ஆறு ஐந்து. அவன் குளியலறையில் போய் கைகளை கழுவினான். கண்ணாடியில் தன்னை பார்த்தான். கண்கள் சிவந்து உதடு நடுங்கியது. ஆறு எட்டு. அவன் அறையை சுற்றி பார்த்தான். எல்லாம் சகஜமாக தெரிய வேண்டும் என்று நினைத்தான். டிவி ரிமோட்டை எடுத்து சேனல் மாற்றினான். ஆறு பத்து. பேக்கை எடுத்துக்கொண்டு வெளியே வந்தான். ஆறு பன்னிரண்டு. லிஃப்டில் இறங்கினான். செக்யூரிட்டியிடம் டீச்சர் நோட்டு கொடுத்தாங்க என்று சிரித்தான். ஏழு முப்பத்தெட்டு மணி. அர்ஜித் சென் வீட்டுக்கு வந்தான். கதவு திறந்திருந்தது. ஹாலில் லைட் எரிந்தது. டிவி ஒலி வந்து கொண்டிருந்தது. ராது. பெட்ரூமில் அவளை கண்டதும் அவன் உலகமே நின்றது. அவன் முழங்காலில் அமர்ந்து அவள் கன்னத்தை தொட்டான். குளிர்ந்தது. ராது, எழுந்திரு, என்னடி இது என்று அழுதான். பிறகு தன்னையும் மீறி நூறுக்கு டயல் செய்தான். நள்ளிரவு ஒன்று முப்பது. லால் பஜார். ரோஹன் விசாரணை அறையில். கைகளில் பேண்டேஜ். இன்ஸ்பெக்டர் சௌமியதீப் பானர்ஜி அவன் முன்னால் உட்கார்ந்தார். சௌமியதீப், எத்தனை மாசமா நடக்குது என்று கேட்டார். ரோஹன் அமைதியாக, பதினைந்து மாசமா சார் என்றான். கர்ப்பம் தெரிஞ்சதும் என்று சௌமியதீப் கேட்டார். ரோஹன், நான் பயந்தேன். என் வாழ்க்கை முழுக்க முடிஞ்சிடும். நான் கெஞ்சினேன். அவ கேட்கல. சௌமியதீப் கேட்டார், கொலை பண்ண முடிவு பண்ணியது பண்ணதெப்போ என்று. ரோஹன், இல்லை சார், நேற்று போனேன் பேசலாம்னு. அவ மிரட்டினா, இன்னைக்கே அர்ஜித்துக்கு எல்லாம் சொல்லிடுவேன்னு. எனக்கு எல்லாம் கருப்பாக ஆகிடுச்சு. ஸ்கார்ப் பார்த்தேன், இழுத்தேன். அவ திமிரினா, நான் இன்னும் இருக்கினேன். அமைதியானதும் பயந்து ஓடிட்டேன். வாக்குமூலம் முடிந்ததும் அறையில் யாரும் பேசவில்லை. வெளியே நின்றிருந்த அர்ஜித் உள்ளே வந்தான். ரோஹனை ஒரு வினாடி பார்த்தான். பிறகு இன்ஸ்பெக்டரிடம், சார், எனக்கும் என் மனைவிக்கும் இனிமே எந்த சம்பந்தமும் இல்லை. உடலை உறவினர்களிடம் கொடுத்துருங்க. நான் டெல்லிக்கு போறேன். என் வாழ்க்கையை புதிதாக ஆரம்பிக்கணும். அவன் திரும்பி நடக்கையில் அவன் கண்களில் ஒரு சொட்டு கண்ணீர் கூட.